அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் பத்து தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று பணத்தை அல்லாஹ் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏராளமான துஆக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு துஆக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. அதே போன்று தான் இந்த துஆ. இந்த துஆவை யார் ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறாரோ அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். செல்வத்திலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய அந்த சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கின்றான். அதே போன்று யார் இதனை அதிகமாக ஓதுகின்றார்களோ பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். பணத்தை இழுத்து வரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வரஹ்மதிக லா யம்லிகுஹா ذلك இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வரஹ்மதிக லா யம்லிகுஹா ذلك இல்லா அன்த என்ற இந்த துஆவை நாம் பத்து தடவைகள் ஓதி அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான்.